Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஜரத் அபூ ஸயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், எவருக்கு குர்ஆன் ஓதுவதில் ஈடுபட்டிருப்பதின் காரணமாக என்னை Dhikr செய்வதற்கும் என்னிடம் Dua கேட்பதற்கும் அவகாசம் கிடைக்கவில்லையோ அவருக்கு Dua கேட்பவர்கள் அனைவருக்கும் கொடுப்பதை விட அதிகமானதை நான் வழங்கிடுவேன் என்று அல்லாஹு தாலா கூறுவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் எல்லா படைப்பினங்களை விட அல்லாஹ்வுக்கு உயர்வு இருப்பதை போன்று எல்லா வசனங்களை விட அல்லாஹுவின் வசனம் மிக உயர்வானதாகும் என்றும் கூறியுள்ளார்கள். ஒரு மனிதர் குர்ஆனை மனனம் செய்வது அல்லது அதனை அறிந்து விளங்குவது போன்ற வேலையில் ஈடுபட்டிருப்பதால் மற்ற துஆக்களை கேட்பதற்குரிய சந்தர்ப்பம் கிடைக்கவில்லையானால் அவருக்கு Dua கேட்பவர்களுக்கு கொடுப்பதை விட அதிகமான வெகுமதிகளை வழங்கிடுவேன் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். உதாரணமாக, ஒரு மனிதன் இனிப்பு பண்டங்களை மக்களுக்கு பங்கிட்டு கொடுக்கிறான். அதனை வாங்கக்கூடியவர்களில் ஒருவன் உதவியாக ஈடுபட்டிருக்கிறான் என்றால் அவனுடைய பங்கு முன்பதாகவே எடுத்து வைக்கப்பட்டிருப்பதை உலகிலேயே நாம் பார்த்து வருகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.